ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஒரு வழியாக பெங்களூர்லேருந்து நம்ம கிருஷ்ணகிரி ட்ராவல் பண்ணி வந்தாச்சு. இப்போ கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாப் போட்டு வெளியே அவுட்டரில் போயிட்டுருக்கு பஸ்ஸு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு எட்டு மணிக்கெலாம், அதாவது எட்டு மணிங்கிறதுல கரெக்டாக ஏழு ஐம்பதுக்கெலாம் வந்து பெங்களூர்லேருந்து கிருஷ்ணகிரி வந்தாச்சு. பஸ் என்ட்ரி ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் வந்து எல்லாம் சொல்கிறதுனா வச்சுக்கோங்க, பேசஞ்சர்லாம் கொஞ்சம் டீ சாப்பிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் கொஞ்சம் பஸ் நிச்சிருக்கும். அதாவது கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாப்பில் அங்கேருந்து பஸ்ஸு கொஞ்சம் மூவ் ஆகி இப்போ சொல்கிறதுனா பஸ் ஸ்டாப் விட்டு வெளியே போயிட்டுருக்கு. அப்படியே வாங்க போகலாம். என்ன பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்து தருமபுரிக்கு ரீச் ஆயிரும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்போ ஒம்பது மணிக்கு இல்லை ஒன்பதரைக்கு அந்த மாதிரி இதில் கண்டிப்பாக பஸ் ஸ்டாண்ட் தருமபுரிக்கு போயிட்டு எனக்கு ஒரு கருத்து கணிப்பு இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ மூ கணக்கு பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் ட்ராவல் வருதுன்னு நினைக்கிறேன். அங்கே போய் ரீச் ஆகும்போது தான் தெரியும் எவ்வளோ நேரம் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. அப்படியே இங்கே போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி அந்த டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேற லெவலாக ஒரு இடம்லாம் இருக்கும். அது அந்த அந்த நிறைய அந்த பூச்செடிகள் அந்த பண்ணுற அந்த விவசாயிகள்லாம் பார்க்குறதுக்கும் செம்மையாக இருக்கும். அப்படியே அதை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, அந்த வீடுலாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இங்கே பாருங்க, ரெண்டு குழந்தைங்க பாருங்க, அப்படியே குட்டி குழந்தைங்க அப்படியே ஸ்கூலில் நடந்து போயிட்டுருக்குங்க. பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா குட்டி பொண்ணு அப்படி சொல்கிற மாஸ்க் போட்டு அழகாக ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் தூக்கிட்டு ஜாலியாக போயிட்டுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஜிம்முகளில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குதுன்னு நினைக்கிறேன் ஃபுல்லாக வந்து. ஏன்னா அங்கே பஸ் வந்து கட்ட பார்த்தீங்கன்னா பெங்களூர் பஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு கரெக்டாக அஞ்சு இருபதுக்கு அஞ்சு காலுக்கு அந்த மாதிரி பஸ் ஏறி இருப்பேன். அப்படி பார்த்தீங்கன்னா அப்போ அங்கேருந்து பஸ் எங்கேயுமே நிப்பாட்டல. அதாவது பெங்களூரில் எடுத்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிப்பாட்டினா கிருஷ்ணகிரி மட்டும் தான். அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பதுக்கு வந்து கிருஷ்ணகிரி வந்து ரீச் ஆயிடுச்சு பஸ்ஸு. அப்போ அந்த இடைப்பட்ட தூரம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஆறு ஏழு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் கணக்கு வருது. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிருஷ்ணகிரியிலேருந்து இன்னும் தருமபுரிக்கு எவ்வளோ ட்ராவல் எத்தனை மணி நேரம் ட்ராவல் ஆகுதுன்னு பார்க்கணும். பாருங்க, இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அங்கங்கே பில்டிங், அதை பார்த்தீங்கன்னா அந்த வீடுகள், அதாவது பெங்களூரில் பார்க்குற அந்த ஃபீலிங் இங்கேயும் வருது. அது மாதிரி அந்த வியூ பாயிண்ட் அந்த மேகம்லாம் பார்க்கும்போதும் செம்மையாகவும் ஒரு அட்டகாசமாக இருக்குங்க. சொல்கிறது அப்படியே ஜாலியாக அப்படியே அதை ரசிச்சுட்டு போயிட்டு இருக்கேன். அதாவது சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு பயணமா அப்படிங்கிறது நானே ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா இந்த பஸ்ஸில் போகிறதெல்லாம் ஒரு நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாகவே இருக்காது. என்னடா அது அங்கங்கே பஸ்ஸில் நினச்சிச்சு போவோம், அது டைம் ஆகும் அப்படின்ட்டு. இருந்தாலையும் டைம்னாலையும் நல்லா மக்களுக்கு வந்து சொன்னால் சேஃப்டி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக அந்த விண்டோஸ் ஓரம் உட்காந்துட்டு இந்த மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இந்த அழகாக ரசிச்சுட்டு போகிறது தனியாக சுகம் தாங்க. அழகாக பாருங்க, மேம்பாலத்து மேலே வண்டி ஏற போகுதுன்னு நினைக்கிறேன், ஏறிடுச்சு. சென்னை ரோடு அந்த பக்கம் ஏதோ போட்டிருக்கு லேண்ட்மார்க்கு, சென்னைக்கு இந்த பக்கம் தான் போகணும் அப்படின்ட்டு. நாம் சென்னைக்கு போக முடியுமா? எங்கே தான் போகிறது? இங்கே பாருங்க, ஆகும்னா ஜோடி ஜோடியாக கிளம்பிடுறாங்க. ஒரு சொல்கிறோம் வச்சுக்கோ, ஒரு பேக்கை மாட்டிக்கிறாங்க, சைடில் கீழே பேக்கை மாட்டிக்கிறாங்க. எப்படியோ ஒன்று ரெடி பண்ணிடுறானுங்க. ரெடி பண்ணிவிட்டு ஜோடி ஜோடியாக சுற்றுறதுக்கு கிளம்பிடுறாங்க. ம் நாம தான் இருக்கோமே தண்ட சோறு, எதுக்குமே வந்து லாக்கி இல்லாத வெட்டி ஃப்ளோ.
நமக்கு வீட்டில் பார்க்குறதுக்கே டைம் சரியாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம போக முடியுமா? ஆஹா, போக முடியாதுங்க. பாருங்க, ஒரு வண்டியிலே ட்ரிபிள்ஸு, அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபோன் நோண்டிட்டு, இதெல்லாம் வந்து மிக ஆபத்தான பயணம். அதாவது சொல்கிறேன்னா இந்த மாதிரி பயணம்லாம் நொடியிலேயே மரணங்கிற மாதிரி. இந்த ஹைவே தான் அதே மாதிரி சென்னையில் போகிறத சென்னைக்கு போகிற ஹைவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது அந்த எங்கள் லேண்ட்மார்க் காமிச்சிச்சு இல்லைங்களா, அங்கே பாருங்க, பார்க்கும்போது அட்டகாசமாக இருக்கு பாருங்க, வேற லெவலாக இருக்கு இல்லையா? அதான் வந்து சென்னை போகிற ஹைவே நினைக்கிறேன். அது இல்லாமல் அந்த மலைகளை பார்க்கும் போதும் வேற லெவலாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. அந்த இதுக்கு பின்னாடி ஏதாவது பார்த்தீங்கன்னா இந்த மரம், அதாவது இந்த சிட்டிகளுக்கு பின்னாடி அந்த வில்லேஜ் சொல்கிறது அந்த மலைகள்லாம் பார்க்கும்போதும் பயங்கரமாக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பச்சை பசேன்னு பாருங்க, அந்த மலைகள்லாம் பார்க்கறதுக்கு வேற லெவலாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி மேட்டூர்னு இப்படி கீழே போட்டு சைடில் போட்டிருக்காங்க. ஆனால் மேட்டூருக்கு இந்த பக்கம் ஒரு ரோடு போதா என்னன்னு தெரியல, இது எந்த மேட்டூர்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் கிருஷ்ணகிரி வந்து நான் நிறைய டைம் வந்திருக்குன்னு சொல்ல முடியாது, ஏதோ ஒரு டைம் தான் வந்திருக்குவேன். ஆனால் வந்து இந்த இடத்துல வந்து நிறைய இடத்துல சுற்றி பார்த்தது கிடையாது. ஏன்னா பஸ் ஸ்டாப் மேலே வந்து போயிட்டு தான் இருக்கேன். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நைட்டில் வந்து நைட்டில் வந்திருக்கேன். அதாவது பெங்களூர்லேருந்து கிருஷ்ணகிரியில் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஆனால் அது பெருசாக வந்து கவர் பண்ண முடியல. அதாவது அப்போ நம்மக்கிட்ட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சரியான அதுக்கான மொபைல் எதுவுமே இல்லை. அதனால தான் அது சரியான நம்ம எந்த வீடியோவும் எடுக்க முடியல, அப்லோட் பண்ண முடியல. இப்போ தான் ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு மொபைலை வாங்கி அதை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த காற்று தாங்க மக்கள் எப்படின்னா வச்சுக்கோங்க, விசு விசுன்னு அப்படியே அந்த மூஞ்சிக்கு அடிக்கிறதுனால கரெக்டாக இது பேச சொல்கிறது பேச முடியல. அது இல்லாமல் அந்த ரோட்டு ஓரத்தில் அந்த குப்பையெல்லாம் கொட்டி அப்படியே பற்ற வச்சிடறாங்களா, அது இல்லாமல் அந்த காற்று மாசு அது வேறு, வேற ஸ்மெல்லு வேறு, அது இல்லாமல் அந்த பிளாஸ்டிக்லாம் அந்த கழிவுலாம் எரி விடுறதுனால அந்த காற்று வந்து கரெக்டாக அந்த ஃபேஸுக்கு அடிக்கிறதுனால ஒன்றும் சுவாசிக்க முடியல. செமையாக இருக்கு பாருங்க. அந்த மலைகள்லாம் பார்க்கும்போது வேறலெல்லாம் இருக்கு பாருங்க. அப்படியே வெறும் பாறை. ஆனால் அந்த பாறையில் பாருங்க, அங்கங்கே சின்ன சின்ன மரங்களும் செடிகள்லாம் பார்க்கும்போதும் ஒரு அட்டகாசமாக இருக்குது. இந்த பில்டிங் மறைஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ காமிக்கிறேன் பாருங்க. இந்த பில்டிங் முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஆறுன பாருங்க, கொயங் கொயங் கொயனுங்க. இங்க பாருங்க, அந்த பில்டிங் முன்னாடி பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? அதாவது சின்னது அப்படி சொல்கிறது ஃபுல்லாக அந்த பாறை தான். ஆனால் அந்த பாறையாக இருந்தாலும் அப்படியே அந்த மரங்கள் அங்கங்கே சின்ன சின்ன மரங்கள் பார்க்கும் போதும் வேற நல்லா இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணகிரி போகிற வழி பார்த்தீங்கன்னா நிறையா அப்படி இந்த இதில் போ வச்சுருப்பாங்க. என்னன்னா இந்த மாம்பழம்லாம் விற்றுட்டு உட்காந்துருப்பாங்க. இங்கே பாருங்க, நல்லா ஹோட்டல் அன்றைக்கி எல்லாம் ரெடியாக வச்சு காலையில் நிறையா மக்கள் இந்த லாரி டிரைவராக நிறைய டூ வீலரில் அப்புறம் ஒர்க்குக்கு போகிறவங்க பூரா நல்லா டிஃபன் சாப்பிட்டு போவாங்க. ஏன்னா அந்த க வீட்டில் சமை சமைக்கிற மாதிரியே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இதோட பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹோட்டல் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா நல்லா மீன் எப்படி சொல்லுவாங்க வச்சுக்கோங்க. இங்கே ஒரு கிருஷ்ணகிரியில் ஒரு டேம் ஒன்று இருக்குது. அதாவது அந்த டேமில் வந்து மீன் பிடிச்சி வந்து இங்கே நல்லா சுவையான மீன், அதாவது கல் மீன் பார்க்கும் போது போய் எச்ச ஊற முடியும் நாக்குல இப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சொல்லும் போது வேற மாதிரியே இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு மசாலாலாம் போட்டு நல்லா மீன் நல்லா குழந்து அப்படியே இந்த மசாலாலாம் நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா தோசை மேலே போட்டு எடுப்பாங்க பாரு. அப்போ வேற நல்லா இருக்குங்க. அப்படியே அருமை அருமையாக இருக்குங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த மீனை வந்து விதை தான் போட்டு தருவாங்க. ஏன்னா அந்த க்ரீன் மீன் சொல்லி போடுவாங்க. அப்புறமேட்டுக்கு இன்னும் அந்த பிளாக்கு, அப்புறம் இன்னொன்று நிறையா ஃப்ளவரில் அந்த மீன் கலர்லாம் போட்டு தராங்க. ஆனால் டேஸ்ட் வந்து பயங்கரமாக இருக்குது. அதோடைய மீன் ரேட்டு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு மீன் வந்து ஒரு சைஸை பொறுத்து ஒரு கொஞ்சம் நார்மல் பெரிய சைஸாக இருந்தால் நூற்றி ஐம்பது ரூபா, அது கொஞ்சம் சின்ன சைஸாக இருந்தால் நூறுரூவா, அந்த மாதிரி ரேஞ்சுக்கெல்லாம் மீன் விற்றுட்டு இருக்காங்க. இன்னும் பாருங்க, பழைய பாத்திரமெல்லாம் பாருங்க சேல்ஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். இது ஒரு டோல்கேட்டு, சின்ன ஒரு குட்டி டோல்கேட்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மல்லிப்பூலாம் அறுத்துட்டு இருக்காங்க. அதாவது மக்கள் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்லிப்பூலாம் தோட்டம், அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சரியான ஃபேமஸ்ல இந்த மல்லிப்பூ தான். பாருங்க, இந்த மல்லிப்பூ பாருங்க, குண்டு மல்லிப்பூ பாருங்க. பாருங்க இந்த அக்கா பாருங்க, அந்த மல்லிகைப்பூ சேல்ஸ் பண்ணுறதுக்காக இந்த ரோடை வச்சுட்டு இருக்காங்க. அதே பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் டைம் பார்த்தீங்கன்னாலும் சரி, ஒரு காலை டைம் வந்தாலையும் இந்த ரோடு முடியும் வந்து நிச்சிட்டு இருப்பாங்க. அங்கே பாருங்க, ரோடு முடியா நிச்சிட்டு இருக்காங்களா பாருங்க. உங்களுக்கு நல்லா நோட் பண்ணி அதான் தெரியும். அதாவது கையில் வந்து மல்லிகைப்பூ வச்சுட்டு நிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. ஏதாவது இந்த லாரி, ஏதாவது இந்த சாரி இந்த காரு, இந்த டூலுக்காரெல்லாம் ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகிறோம் அப்படிங்கிறதுக்காக நிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க இந்த மாதிரி பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய மக்கள். அந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டல் தாங்க, அந்த ஹோட்டல் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இந்துமதி ஹோட்டலு பயங்கரமாக இருக்கும், ஃபேமஸாக இருக்கும். பாருங்க, செம்மையாக இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது, பிளானாக இருக்குது. நான் எதிர்பார்க்கவில்லை இதெல்லாம் இப்படியெல்லாம் ஒரு கிளைமேட் வந்து நான் பார்க்கணும் அப்படின்ட்டு. அது எவ்வளோ நேரத்துக்கு செம்மையாக இருந்தது. நானும் பார்த்துட்டே இருக்கிறேன். எல்லாமே வந்து அது மல்லிகைப்பூ தான். எல்லாமே ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா மல்லிகைப்பூ தான் வச்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு மல்லிகைப்பூ அட்டகாசமாக இருந்தது. இன்னும் ஒரு நல்லா அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா. பாருங்க, அது பார்த்தா அந்த ஏரி பாருங்க. ஏரி பார்க்கும்போதும் செமையாக இருக்கு பாருங்க. அந்த ஏரிகள்லாம் பார்க்கும்போது, தண்ணியெல்லாம் பார்க்கும்போது வேற அளவாக இருக்கும், அட்டகாசமாக இருக்குது. அந்த தண்ணிலாம் பாருங்க அப்படியே நிறைஞ்சு போய்க்குது பாருங்க. அப்படியே அந்த மாதிரி இது மழை தண்ணியா இல்லை சாகர தண்ணியா நமக்கே தெரில. ஆனால் பட் இது போய் அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் என்ன தண்ணி அப்படின்ட்டு. ஏதோ தண்ணிங்க. ஆனால் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அதோட வியூ பாயிண்ட்டுக்கெல்லாம் பார்க்கும்போது, அதெல்லாம் அந்த மலைகள்லாம் பார்க்கும்போது வெறும் பாறை. ஆனால் அதெல்லாம் ஏற முடியுமான்னு தெரில. சப்போஸ் கீழே கீழே உழந்தோம்னா அவ்வளோதான். எல்லாம் ஸ்கூலுக்கு பாருங்க, ஜாலியாக பஸ் ஓடி பாருங்க, ஜாலியாக இருக்கானுங்க பார்த்தீங்களா. சின்ன பசங்க ஜாலியாக இருக்கானுங்க. நானும் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தெல்லாம் வந்து வச்சுக்கோங்க, ஜாலியாக தான் இருந்தாங்க. நல்லா ஜாலியாக போயிட்டு இருப்போங்க. எல்லாம் நடந்து ட்ராவல் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க ஸ்கூலுக்கு.
நிறையா அந்த நானும் அந்த ரோட்டில் போகும்போது வச்சுக்கோங்களேன், நிறைய அந்த ஸ்கூல் பசங்களாம் பார்த்துட்டு இருந்தேன். அதே பார்த்தீங்கன்னா அந்த மல்லி தோட்டத்துலாம் நிறைய பேர் அந்த மருந்து அடிச்சுட்டு இருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா அந்த பூச்சிகள் பூ அந்த புழுக்கள்லாம் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு அந்த மல்லிகைப்பூக்கெல்லாம் மருந்து நிறைய பேர் அடிச்சுட்டு இருந்தாங்க. இங்கேயும் பாருங்க, நிறைய பேர் அந்த மல்லிகைப்பூ பா பா அறுத்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அறுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கடைக்கும் சேல்ஸ் பண்ணுறாங்க நிறைய பேர். இல்லைன்னா அந்த ரோடு ஓரத்துல வித்துடுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ நினைக்கிறேன், ஒரு ரெண்டு முழம் வர மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சிலையும் வித்துடுறாங்க. ஒரு பாக்கெட்டு சும்மா அவங்களே தோராய மதிப்பாக ஒரு கவரில் பேக் பண்ணி அது ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்குன்னு மக்கள்கிட்ட வந்து சேல்ஸ் பண்ணிடுறாங்க. அதுவும் வந்து நிறையா மக்களை வந்து இங்கே இருக்கிற, அதாவது இந்த வழியை ட்ராவல் பண்ணுறவங்க கூட வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. இது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து அந்த பிஸ்னஸ் தான் நடந்துட்டு இருக்கு. சுற்று வட்டார பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் தான் நடந்துட்டு இருக்கு. யாருமே வந்து பெருசாக வேற ஒரு விவசாயம்லாம் பண்ணுறதும் எதிர்பார்க்க முடியாது. எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதாவது வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ரெண்டு மூணு ஏக்கரா, இது சும்மா ஒரு அஞ்சு சென்ட் பத்து சென்ட்லாம் கிடையாது, ஒரு ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா அந்த மாதிரி தான் அந்த விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, மக்கள் வந்து இந்த கையேந்தி பவன் அதாவது ஆர்வம் காட்டுறாங்க நிறைய பேர். அதாவது ஹோட்டலில் சாப்பிட்றத விட இந்த மாதிரி கையேந்தி பவன் பார்த்தீங்கன்னா அது வந்து வீட்டில் சாப்பிட்ற மாதிரி நேச்சுரலாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டும் சரி, அங்கே இருக்கிற அந்த குழம்புகள் எல்லாம் வந்து நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால வந்து மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதே விரும்பி சாப்பிட்றாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவ்வளோ கூட்டம். இப்போ பாருங்க, அத்தா ஒரு வண்டி பாருங்க, அப்பா இந்த வண்டி எங்க இவ்வளோ பெரிய வண்டி என்னன்னு தெரியல, அவ்வளோ பெரிய மேய்ச்சிட்டு இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட பெரிய வண்டிங்க, பயங்கர வண்டி. அதான் உங்களுக்கு நல்லா தெரியுங்களா? இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரா ஃபுல்லாக வரும். ஒரு ஏக்கரா ஃபுல்லாக ஒரே ஆளுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு பாருங்க. அந்த ஒன்று மரம் அந்த தோட்டம் மரம் முன்னாடி பார்க்கும்போது நல்லா பச்சை பசேன்னு இருக்குது பாருங்க. வேற மாதிரி இருக்காங்க பாருங்க. அதான் பார்க்கும்போது உங்களுக்கு பாரு பச்சை பசேன்னு தெரியுது பாருங்க. நிறைய கோகனட், அதாவது பார்த்தீங்கன்னா மரங்கள், அதாவது தென்னை மரம், கோகனட் ட்ரீ. அதாவது பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இந்த மாதிரி ஒரு மரம் இருக்கானே ஆச்சரியமா இருந்தது. பார்க்க முடியுமான்னு பார்த்தா ஒரு மரத்தையும் பார்க்க முடியல. இங்கே ஒரு ஆறு போவோம் நினைக்கிறேன். ஆனால் அது வந்து மிகப்பெரிய பெரிய ஆறு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா தென்பண்ணை ஆறு அப்படிங்கிற ஒரு ஆறு. அது கண்டிப்பாக பார்க்க முடியுமான்னு தெரியல. பஸ் வந்து கீழே போகுதுன்னு நினைக்கிறேன்.